Mattress விலையை உடைக்கிறோம்.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பத்தூர்ல இருக்கிற ஸ்லீப் டாட் மேட்ரஸோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ்ல இருந்து பானல் ஸ்ப்ரிங் வரைக்கும் ஆர்த்தோ மேட்ரஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மேட்ரஸ் வந்து டைரக்டா மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, ரீட்டைலாக இருந்தாலும் சரி, நேரில் வந்து ஃபீல் பண்ணி பார்த்து நீங்க கையோட எடுத்துட்டு போனால் அந்த ஸ்பெஷாலிட்டிஸும் இருக்கு. ஸோ இங்க என்னென்ன ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, என்னென்ன மேட்ரஸ் இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா வந்துட்டு நம்ம பிரகாஷ் பிரதர் சொல்ல போறாங்க. ஓ, எப்படி இருக்கீங்க?
சூப்பர் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
Super bro.
ஸோ பிரகாஷ், ஆமா, ஒட்டுமொத்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கும் இவர் தான் இன்சார்ஜ் சொல்ல போனாக்க.
ஆமா, ரொம்ப வருஷங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம பண்ணி.
ஸோ ப்ரோ, இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் ப்ரோ.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 இன்ச் லேட்டக்ஸ்.
ஓகே
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸை வச்சுட்டு நம்ம பெருசாக பூம் பண்ணி காட்டிட்டு இருப்பாங்க. நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ஸ்டாக் வச்சிருப்போம். நம்ம ஏன் வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் பண்ண முடியுது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுதுன்னு கேட்குறீங்கல்ல, அதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னன்னா இதுதான்.
ஓகே ம்
நம்ம வந்து பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஹோல்சேல் ரேட்டில் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். 3 ஃபோல்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து 3 ஃபோல்ட் மேட்ரஸ்.
ஓகே ம் ஓ
நீங்கள் ஒரே ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கட்டிங்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவராக உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஓகே.
ஆமாம் உங்களுக்கு,
மேட்ரஸ் இப்போ லென்த்தாக ஒரு ஆள் படுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஸ்பேஸ் சேவிங்னா எப்படி ப்ரோ?
ஆமாம் அப்படி ப்ரோ ஒன்றும் இல்லை, மூணாக மடிச்சு நீங்கள் வேணுங்கும் போது யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணாத போது மூணாக மடிச்சு நீங்கள் கட்டக்கடி கூட போட்டுக்கலாம்.
புரியல. ஓ, ஸ்பேஸ் சேவிங் மேட்ரஸா?
ஆமாம், கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இருக்கிறவங்க பசங்களுக்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ஓகே
அவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டபுள் ஃபோல்டு கூட கொடுக்க முடியும். இது வந்து 3 ஃபோல்டு, டபுள் ஃபோல்டை கூட நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே. ஓ, இங்க இருக்கிறது டபுள் ஃபோல்டா?
இது வந்து டபுள் ஃபோல்டு பாருங்க
Super bro. டபுள் ஃபோல்டு, இந்த ட்ரிபிள் ஃபோல்டு எல்லாமே கலர்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லை நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் இருக்கா?
ப்ரோ. கலர்ஸ் எப்பவுமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 10 colours எப்பவுமே இருக்கும் ப்ரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன இருக்குது, பில்லோ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் பில்லோ. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து லேட்டக்ஸும் ஃபைபர் மட்டும் தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம்.
நம்மகிட்ட மட்டும்தான் இந்த மெமரி ஃபோம் நம்மகிட்ட கிடைக்கும்
மெமரி ஃபோம்னா நார்மல் லேட்டெக்ஸ்க்கும் மெமரி ஃபோமுக்கும் என்ன ப்ரோ வித்தியாசம்?
ப்ரோ. சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
உங்களுக்கு லேட்டக்ஸ் அதுவும் காட்டிடுறேன் உங்களுக்கு பாருங்க.
லேட்டெக்ஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை விட சாஃப்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் கொடுத்துறோம்.
ம்
உங்களோட Choice bro.
ஓகே, super.
நம்ம அது நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, நம்ம உள்ள போகிறப்ப உள்ள சொல்லிக்கலாம் Bro.
Heating issue bro?
No problem bro, அதெல்லாம் கவலையே பட வேணாம். சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்கவே இருக்காது. அதுக்கு மேலே தான் நம்ம நானும் ஜீசம், அதாவது நம்ம மேட்ரஸுக்கு போடுறோம் பார்த்தீங்களா, சேம் ஃபேப்ரிக் தான் நம்ம பில்லோக்கும் போட்டு தரோம்.
ஆமாம், சூப்பர்.
பாருங்க, மேட்ரஸ் மேலே இருக்கு பாருங்க. இது வந்து குல்ட்டு போடுறோம் பார்த்தீங்களா, நானும் ஜீசம் ஃபேப்ரிக் தான் நம்ம வந்து குல்ட்டு ரெடி பண்ணுறோம்.
ஆமாம், ஓகே.
அதே ஃபேப்ரிக்லேயே நம்ம ஜிப்பர் கவர் ரெடி பண்ணுறோம். அதெல்லாம் ஹீட்டிங் இஷ்யூ துளி கூட இருக்காது, தைரியமாக வாங்கலாம் நீங்கள்
ம் ம் ஓகே. இந்த ரெண்டு இல்லாமல் இன்னொரு இது பில்லோ கூட இருக்கு.
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபைபர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கம்ப்ரஸ் பண்ணியிருக்கு.
ஓகே ப்ரோ. ம்
இப்போ நீங்கள் லைட்டாக ஓட்ட பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஃபிங் ஆயிரும்.
ஓ, சூப்பர் ப்ரோ, சூப்பர்.
ஆமாம் ப்ரோ, இதை கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு ஸ்பேஸ் சேவர்னு வச்சுக்கோங்களேன். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் பில்லோ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா latex pillow, made in Thailand.
okay. O super.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைபர் பில்லோ.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரஷ் லேட்டெக்ஸ்.
கிரஸ் லேட்டெக்ஸ்னா என்ன ப்ரோ?
லேட்டெக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி அரைச்சி திருப்பி வந்து ஃபில் பண்ணி வச்சிருப்போம்.
ஓ ஓகே.
இதுவும் சேம் கிட்டத்தட்ட லேட்டெக்ஸ் பில்லோ மாதிரி தான், ஆனால் அது க்ரஷ் லேட்டெக்ஸ்.
ம்.
இந்த
ஓகே, பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் கன்வீனியன்ட்டாக இருக்குமா bro?
கண்டிப்பாக ப்ரோ. இது வந்து ஒரு பில்லோ எடுத்தீங்கன்னா 1500. இதில் ரெண்டு பில்லோ எடுத்தீங்கன்னா 1500.
Okay
simple.
okay, super. Budget கன்வீனியன்ட்டாக latex pillow வாங்கணுங்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம், கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து இன்னர் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் பிராண்டோ நம்ம எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாமே ஹை பிராண்டோட தான்.
ம் ம்.
இங்கே பார்த்துங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது பியூ ஃபோம்.
அப்பா.
எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பீஸ் வந்து நமக்கு ஸ்டாக் இருக்குது பியூ ஃபோம் மட்டும்.
ஓகே. பியூ ஃபோம் மட்டும்.
ஆமாம், எல்லாமே ஒரு ஹை பிராண்டோட தான். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குல்டிங் செக்ஷனு.
Super bro.
உங்களுக்கு வந்து கலர்ஸ் அவைலபிள். அதாவது நிறைய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணும் லைக் பண்ணுவீங்க.
ம்.
என்ன கலர் கேட்டாலும் உங்கள்கிட்ட கிடைக்கும். நம்ம வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர், அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச்டி ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு மேலே ஏர் ஃபில்டர் வந்துடும் உங்களுக்கு, டஸ்ட் ஃபில்டர்னு சொல்லுவாங்க.
Okay okay. Super bro.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நானோ ஜிஎஸ்எம். நம்ம எதுவுமே வந்து லோ குவாலிட்டிலாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கோட திக்னஸே பார்த்தீங்கன்னா நானோ ஜிஎஸ்எம் வரும்.
சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருக்கு.
நம்ம வந்து ஒரு கலரில் மட்டும் இந்த ஃபாலோ பண்ணுறதில்ல ப்ரோ, எல்லா கலர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறோம்.
ம்
இது வந்து குல்டிங் செக்ஷனு.
ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிளைன் ஃபேப்ரிக்காகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 மீட்டர் வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம்.
சூப்பரா.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து பிளைன் ஃபேப்ரிக்.
ஓ ஓகே.
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஃபோனில் வந்து பேசி வாங்குறத விட நீங்கள் நேரில் வந்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும்.
ம். ஓகே.
பாருங்க, இது இல்லாமல் எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்க.
ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்குமே நம்மள்ட்ட ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பாருங்க, இங்கே பாருங்க,
ஓகே. வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஃபேப்ரிக்காக எடுத்து காமிச்சிருவீங்க. அதில் எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து அதுக்கு மேலே லேயர் பண்ணி விட்டுருவீங்க.
எது பிடிச்சிருக்கோம் கண்டிப்பா. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நீங்கள் கேட்டிங்களா 3 லேயரில் வச்சு தான் ஓட்டுவீங்களா, ஒரு சிங்கிள் லேயர் ஓட்டுவீங்களா?
ம் ம்.
3 லேயர் வச்சு ஓட்டுறோம் பார்த்தீங்களா, அதோட ரோல் ஃபார்ம்ஸ் தான் எல்லாமே.
அப்பா பிரம்மாண்டமாக இருக்கு.
இங்கே பாருங்க, இதான் ரோல் ஃபார்ம்.
ம். ஓகே
இதுதான் நம்ம வந்து ஹெச்டி ஃபோம்னு சொல்லுவோம். இதை தான் வந்து நம்ம குல்டிங் ஓட்டுறோம்.
okay. Super bro.
ஓகேங்களா
ம். எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ப்ரோ? எப்பவுமே கண்டிப்பாக ப்ரோ, என்றைக்குமே
ம். சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ. நான் சொல்லியிருப்பேன், பியூ ஃபோம் அங்கே காட்டிட்டேன் உங்களுக்கு, 100 பீஸ் காட்டியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் சூப்பர் சாஃப்ட்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பிராண்டு சிலா ஃபோம்ஸ், அதாவது Sleep வெல்லோட சூப்பர் சாஃப்ட்.
Super. Sheela foams.
இது 32 டென்சிட்டி.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ்.
ஓகே.
இதை மட்டும் நீங்கள் எங்கிட்ட டாப்பராக செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டி.
ம். 7 இயர்ஸ்.
ஆமாம், இதெல்லாம் இன்னர் மெட்டீரியல் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இது மட்டுமே எங்கள் டாப்பர் எடுத்துட்டீங்கன்னா, 2 இன்ச் டாப்பர் எடுத்துட்டீங்கன்னா சிங்கிள் 2500 வரும்.
ம் ம்.
7 வருஷம் வாரண்டி. ஒரு ஃபோமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டி கொடுத்தது நம்ம மட்டும்தான்.
அப்பா, 7 இயர்ஸ் வாரண்டிங்கிறப்போ இதில் என்னென்ன ப்ரோ அடக்கமாகும்?
அதாவது 2 இன்ச் ஃபோமுக்கு
ஏன்னா ஒரு குழி விழுகிறது, இல்லை ஒரு மண்ணு மாதிரி போகிறது, அந்த மாதிரி.
சிம்பிள் ப்ரோ. அந்த மாதிரி இந்த பொடி கொடுக்குறது, இந்த மண்ணு மாதிரி போகிறதெல்லாம் இந்த ஃபோமில் வராது ப்ரோ. ஏன்னா நம்ம வந்து குவாலிட்டியான பியூர் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
பார்த்துங்க, பியூராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தாலும் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இதில் வந்து டிஃபெக்ட் வரும் அப்படின்னா அந்த குழி ஒரு ஷாக்கிங் மட்டும் தான் வரும். அப்படி ஏதாவது வந்துருச்சுன்னா வராது. சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா piece to piece.
Super bro.
நீங்கள் வந்து டிஃபெக்ட் பண்ணி ரெடி பண்ணி சர்வீஸ் பண்ணி அதெல்லாம் எதுவும் வேணாம். 7 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது வருதுன்னா பீஸ் டு பீஸ் மாதிரி கொடுத்துறேன்.
ம்
அதாவது டாப்பருக்கு நான் சொல்கிறேன், மேட்ரஸ் கிடையாது, வெறும் டாப்பருக்கு நான் சொல்கிறேன்.
ம் Super bro.
டாப்பருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துறோம்.
சொல்லுங்க ப்ரோ.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
இது உங்களுக்கு நிறைய இது இல்லை, நம்மளே காட்டியிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏறி குதிச்சிருக்கோம்.
ம் இது ஜீரோ டிஸ்டர்பன்ஸுங்குவாங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற mattress.
ஆமாம், எல்லாமே நம்மளே பண்ணியிருக்கிறோம், நம்மளே நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதனால மக்களுக்கு தெரியும் கண்டிப்பாக உங்களுக்கு.
ஓகே,
அதனால் இது வந்து 0% பார்ட் டிஸ்டர்பன்ஸ். உங்களுக்கு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி மேட்ரஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நேராக போக வேண்டிய இடம் பேக்கெட் ஸ்ப்ரிங் மட்டும் தான். பேக்கெட் ஸ்ப்ரிங்கை போட்டோம்னா நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலோட ஃபீல் வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும்.
super super. சரி ப்ரோ, இப்போ வந்துட்டு மெட்டீரியல் ஒன்று ஒன்று அட்டாச் பண்ணி காமிப்பீங்களா?
கண்டிப்பாக அதில் பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஸோ அந்த மாடல் காமிச்சிட்டிங்கன்னா மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஐடியா கிடைச்சிரும்.
கண்டிப்பாக வாங்க ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ.
அதையும் டேரெக்டாக அப்படியே பார்த்துடலாமே.
இந்த ஸ்டாக்கிங் காட்டியிருக்கேன் ப்ரோ. 7 இயர்ஸில் ஒரு டாப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்க.
ம்
அடுத்தது ஃபோமில் எங்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? லைஃப் டைம் வாரண்டி கொடுத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா
ப்ரோ, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது ப்ரோ.
ப்ரோ? நம்ம என்றைக்குமே வந்து வீடியோக்காக சொல்ல மாட்டோம், காட்டிடுறோம் பாருங்க.
ம் லைஃப் டைம் வாரண்டி எந்த பொருளுக்கும் கொடுக்க முடியாது. என்ன ப்ரோ கட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், உங்களுக்கு காட்டணும்ல, இவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கேன், சும்மா ஆட்டை வச்சு அடுக்கி வச்சுன்னு சொல்லிடக்கூடாதுல்ல யாரும், அதுக்கு தான் பாருங்க.
அட்டேங்கப்பா. ஆ இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிற ரா மெட்டீரியல்
இதெல்லாமே வந்து HR foam, raw material.
HR form.
ஆமாம், இதில் உள்ள இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா HR foams. 32 density foam உள்ளது, டென்சிட்டி ஃபோம் உள்ளது.
ம்
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா life time warranty, life time warranty கொடுத்துடலாம்.
life time warranty.
இந்த ஃபோம் மட்டும் நம்மகிட்ட எடுத்தாங்கன்னா லைஃப் டைமுக்கு வாரண்டி கொடுத்துடலாம் ப்ரோ.
ம்
நம்மகிட்ட மெமரி ஃபோம் பில்லை ஒன்று காட்டியிருப்பேன், ஒரு 1000 பில்லை நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு.
ம் ப்ரோ என்ன ப்ரோ இது?
ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் பில்லோ தான்.
மெமரி ஃபோம் pillow.
இது ஃபுல்லாகவே Memory foam pillow தான்.
Super.
ஒரு 1000 பில்லோ ஸ்டாக் இருக்குது, ரெடி ஸ்டாக் இருக்குது.
ம் ம்
ஆஃபர் நம்ம தெருக்கி விட போகிறோம் இந்த வீடியோவில்.
என்ன ப்ரோ உண்மையாக சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக மெமரி ஃபோமுக்கு ஒரு ஆஃபர் உண்டு.
ப்ரோ மெமரி ஃபோமுக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு வந்தீங்க, சொல்லுங்க.
இந்த மெமரி ஃபோம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் 500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேக் பெயினுக்கு உண்டான ஒரு சப்போர்ட்டிங்கான ஒரு மேட்ரஸ் நம்ம பார்க்க போகிறோம்.
Okay super bro. எது எங்கேருந்து ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது?
அப்படி என்ன மேட்ரஸ் தானே கேட்குறீங்க? வாங்க ப்ரோ கட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ரீபாண்ட் ஃபோம், 120 டென்சிட்டியில் ரீபாண்ட் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் சூப்பர் சாஃப்ட்.
சூப்பர்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து லேட்டக்ஸ் 7 ஜோனில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்கவே இருக்காது, பேக் பெயின் கண்டிப்பாக வராது.
ம்
அது மட்டும் இல்லாமல் குழி விடவே இருக்காது
ஓகே. அது என்ன ப்ரோ ஹோல்ஸாக இருக்குது இந்த லேட்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும்?
ப்ரோ. இதான் 7 ஜோன் கட்டிங்னு சொல்லுவாங்க. உங்கள் பாடியை வந்து ஈவனாக பிரிக்கிறதுக்காக அந்த டென்சிட்டி கொடுத்துருப்பாங்க.
ஓகே
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை வைக்கிற இடம், இது வந்து கால் வைக்கிற இடம், கால் பகுதி.
ஓகே ஓகே. ம் ஓகே.
அங்கே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இந்த வந்து ஹோல் சிறுசாக இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ஓகே.
இதான் வந்து ஹிப்பு இறங்குற இடம்.
ம் ம்
அங்கே வந்து உங்களுக்கு ஷாக்கிங் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டென்சிட்டி ஜாஸ்தியாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே
இந்த கட்டிங்ஸ்னால தான் உங்களுக்கு 7 ஜோன் லேட்டக்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து A1 great அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ கண்டிப்பாக வராது.
சூப்பர். ஓகே, மேலே என்ன ஃபேப்ரிக் ப்ரோ?
மேலே வந்து பார்த்தீங்கன்னா 400 GSMல நீங்கள் பேம்போ கடையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து 4 GSM fabric தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் ப்ரோ. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா 3 லேயர் போட்டு HD foam போட்டு யூஸ் பண்ணுறோம். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேம்போ கவர் வேணா பேம்போ கவர் போட்டுக்கலாம், அலோவேரா ஸ்கின் கேர் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கலர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பீச் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. கலர் வெரைட்டி என்றைக்குமே நம்மகிட்ட வந்து 10 கலர் அவைலபிள் இருக்கும் ப்ரோ.
பஞ்சமே கிடையாது ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்போ மேட்ரஸ்க்குள்ளே போடுற ரா மெட்டீரியல் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ,
ஏதாவது ஆஃபர் கொடுங்களேன், வந்து உங்களை நம்பி வாங்குறாங்க.
கண்டிப்பாக ப்ரோ. ரெண்டு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 லேட்டக்ஸ் பில்லோ ஒரு பெட் கவர் வந்து காமனாக கொடுக்குறது.
ஓகே, அதை எடுத்து காமிச்சிடுங்க ப்ரோ.
இப்போ உங்கள் சேனலில் பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க.
ம்
இந்த மாதிரி 2 லேட்டக்ஸ் பில்லோ ஒரு பெட் கவர் ஃப்ரீயாக வந்துடும்.
ஓகே. ம்
இன்க்ளூடிங் உள்ள 2 பில்லோ கவரும் இன்க்ளூடிங் வந்துடும். இது இல்லாமல் உங்கள் சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 2 ஃபைபர் பில்லோ ஃப்ரீ ப்ரோ.
ஓகே, ரெண்டு ஃபைபர் பில்லோ.
ஆமாம், 2 ஃபைபரு, 2 லேட்டக்ஸு, ஒரு பெட்.
ஃபைபர் பில்லோனா இதுதான்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவோம். உங்கள் சேனலை பார்த்து புக் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபைபர் பில்லோ வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ரீ.
ஓகே. ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ மேடு கப்பிள்ஸ் நல்லா சாஃப்டாக கேட்பாங்க, கரெக்டுங்களா?
ஓகே. ஓ கரெக்டு.
நல்லா சாஃப்டாக டீனேஜ் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா 0% பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் மேட்ரஸ், அதாவது பேக்கெட் ஸ்ப்ரிங்கு இன்னரில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஸ்ப்ரிங்கு, இது வந்து 0% பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ்.
ஓ சூப்பர். ம்
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் போட்டுருவோம். டோட்டல் பார்த்தீங்கன்னா 10 இன்ச் மாடலாக வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்.
இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செம்ம லக்ஸூரியாக இருக்கும். நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பயங்கர லக்ஸூரியாக இருக்கும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு தாராளமாக நம்ம இதை கொடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டிக்குள்ள ப்ராடக்ட்.
ம்
இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா பேம்போ கிளாத் போட்டு யூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே, பேம்போ கிளாத்தும் போட்டிருக்கோம்.
ஆமாம் ப்ரோ, இதுக்கும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
சூப்பர் சூப்பர்
இதுக்கும் சேம் ஆஃபர், 2 பில்லோ இல்லை 2 லேட்டக்ஸ் பில்லோ வந்துடும், ஒரு பெட் கவர் வந்துடும், 2 ஃபைபர் பில்லோ எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடலாம்
சூப்பர் ப்ரோ. இப்போ அடுத்தது ப்ரோ,
ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டக்ஸ்.
ஃபுல் லேட்டெக்ஸு சொல்லுங்கள்.
ஆமாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஸ்ப்ரிங்கு வேணாம் இன்னரில், அதே மாதிரி orthopaedic ortho foam super soft வேணாம், எனக்கு வந்து சப்போர்ட்டிங் ஃபோம் எதுவுமே வேணாம், எனக்கு வந்து லக்ஸுரியாக இருக்கணும் ஒரு மேட்ரஸ் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் லேட்டக்ஸ் வந்து சஜஷன் கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே.
இதில் வந்து சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ இருக்காது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பெயின் கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகே.
உங்களோட ஸ்லீப்பிங் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் இந்த மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும்.
ம் மேட்ரஸ் எல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்கே ப்ரோ. இது அதான் நீங்க சொன்னதுதான் போல. ஹிப்பு பகுதி மட்டும் டென்சிட்டி அதிகமாக கொடுத்துட்டு.
கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே.
சிம்பிள், அதே தான் அந்த கான்செப்ட் தான். உங்களுக்கு 7 ஜோன் கட்டிங்ஸ் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டக்ஸ் ஒரிஜினல்.
ஒப்பா சூப்பரா இருக்கே, குஷனிங்கே சூப்பரா இருக்கே.
நீங்கள் நார்மலாக இருக்கிற ப்ரோ செமையாக இருக்கும் ப்ரோ.
அப்புறம் அதுக்கு மேல நம்மளுக்கு எந்த ஃபேப்ரிக் வேணாலும் வச்சு கொடுத்துருவோம்.
ஃபேப்ரிக் வேணாலும் போட்டுக்கலாம். பீச் இருக்குது, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, பேம்போ இருக்குது
பேம்பூ ஃபேப்ரிக்குங்குவாங்களே, அதானே ட்ரெண்டிங்கா போகுது.
ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேம்போ ஃபேப்ரிக். நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம் ப்ரோ.
ஓகே.
நம்ம வந்து ஹைரன் மாடலுக்கு மட்டும் தான் பேம்போ ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுவோம்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்
பேசிக்காக நீங்கள் 4 இன்ச் ஃபோம் மேட்ரஸ் எடுத்தாலும், அதாவது 2 வருஷம் வாரண்டி ப்ராடக்ட் அது எடுத்தாலுமே நம்ம வந்து பேம்போ கவர் கேட்டாங்கன்னா நம்ம போட்டு கொடுத்துடலாம்
சூப்பர் ப்ரோ, சூப்பர் சூப்பர். இப்போ அடுத்த மேட்ரஸ் ப்ரோ,
ப்ரோ. அடுத்த மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு மேட்ரஸ் பார்த்துலாம் ப்ரோ. ஆமாம், பேசிக்காக இந்த ஸ்டீல் கட்டிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, பல்க் ஆர்டர்ஸ் எல்லாம் கேட்பாங்கல்ல, அவங்களுக்காகவே நம்ம வந்து ஒரு ஃபோம் வச்சிருக்கோம்.
பேசிக் மேட்ரஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. ம் ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பியூ ஃபோம்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பிராண்டோட தான். இதோட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபோம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் மேட்ரஸ் 4000லேருந்து கொடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ.
4000 ரூபால இருந்தா ப்ரோ இவ்வளோ பெரிய மேட்ரஸ், அதுவும் 4 இன்ச்சு திக்னஸ்ல இருக்கு ப்ரோ.
ஆமாம், கண்டிப்பாக 4 இன்ச் திக்னஸ் உள்ளது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4000லேருந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோம் தான் அது.
ஓகே.
ஓகே. ஆக்சுவலாக ஃபினிஷிங் பண்ணி வரப்போ இது ஏதோ 5 மேலே இருக்கிற இன்ச் மாதிரி இருக்கே ப்ரோ.
பாருங்க, செம ப்ரீமியம் இருக்கு ப்ரோ. 4.5ல, அதாவது 4 இன்ச்சு ஃபோம் இன்னரில் போடுறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குல்ட்டு போடுறோம், கரெக்ட்டுங்களா?
ஓகே ஓகே
3 லேயரில் குல்ட்டு போடுறோம். இதை டோட்டலாக பார்க்கல பார்த்தீங்கன்னா ஒரு 4.25 சம்திங் உங்களுக்கு வந்து ஹைட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
75க்கு 36 4 இன்ச்சு பியூ ஃபோம் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 4000 தான் ஸ்டார்ட். ஜஸ்ட் 4000 தான்.
பார்க்குறதுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூ எப்படி ப்ரோ?
கண்டிப்பாக வராது ப்ரோ. நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லர் இல்லாத பியூர் ஃபோம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால ஹீட்டிங் இஷ்யூஸ் துளி கூட இருக்காது.
சூப்பர்.
அதுக்கு மேலே நம்ம குவாலிட்டியான ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஹீட் வரவே வராது ப்ரோ.
அதனால் பயப்பட வேண்டியதே இல்லை.
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
Super bro.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம். நீங்கள் மேலே உள்ள இன்னர் யூஸ் பண்ணுற ஸ்பெக்கில் இருந்து மேலே வர்ற ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாமே கஸ்டமைஸ் தான்.
ஓகே
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து எனி சைஸ் எனி ஷேப்பில் நம்ம மேட்ரஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால குட் குவாலிட்டியில் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கட் பண்ணுவாங்க, உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணும் அப்படிங்கிறத கட் பண்ணுவாங்க.
okay. ம்
அதுக்கப்புறமா இங்கே வந்து ஸ்பெசிஃபிகேஷன். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்த்தோபெடிக் கேட்குறீங்க, ஆர்த்தோ 4 இன்ச்சு, சூப்பர் சாஃப்ட் 2 இன்ச்சு, மேலே லேட்டக்ஸ் போட்டுவாங்க.
ம் ம்
இது வந்து பேஸ்டிங் செக்ஷன்.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா டேப்பேஜிங்.
ம் ஓகே
உங்களுக்கு வந்து எல்லா லேயர்ஸையும் லைனாக அடுக்கி டேப்பேஜ் செக்ஷன்.
ஓகே
இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பேக்கிங் சிம்பிள், அவ்வளோதான் முடிஞ்சது.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 கார்னருக்கு அப்புறம் ஷேஃபாக போட்டு இந்த பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியாக ஏன் வந்து இவ்வளோ ரேட்டு இவ்வளோ குவாலிட்டியாக நம்ம பண்ணுறோம், கஸ்டமர்ஸ் வாக்கின்ஸ் நிறைய நம்மகிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மேலே கவர் போடுறோம் பார்த்தீங்களா, இந்த பிவிசி கவர், இதுவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100 மைக்ரால நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ஓகே.
பயங்கர குவாலிட்டியாக. அதாவது அதே மாதிரி 4 கார்னர் ஷூ, சென்டர் போஸ்ட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துரும் ப்ரோ.
ம் ம்
இது மட்டும் இல்லை ப்ரோ, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்கு மேலே வாங்குற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே.
தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ ரேட் இருக்குது எப்படி பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் 10,000க்கு மேலே எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, 1 lakh வரைக்கும் 1.5 எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ ப்ரொவைட் பண்ணுறோம்.